தமிழக பள்ளி கல்வித்துறை எப்போதுமே இல்லாத அளவுக்கு கடந்த ஆண்டு பல மாற்றங்களை கண்டு வருது. லெவன்த் டுவெல்த் வகுப்புகள்ல பல மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. பொது தேர்தல் மதிப்பெண்களும் குறைக்கப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் புதிய மாற்றங்களை தமிழக பள்ளி கல்வித்துறை கொண்டு வந்திருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் மரக்கன்று நட்டா ரெண்டு மதிப்பெண்கள் வழங்க தமிழக அரசு முடிவு செஞ்சிருக்கிறதா தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துல அறிவியல்ல சிறந்து விளங்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களை ஐம்பது பேரை தேர்வு செஞ்சு பின்லாந்து மற்றும் சில நாடுகளுக்கு துறை சார்பா பத்து நாள் கல்வி சுற்றுலாக்காக அனுப்பி வைக்கப்பட்டு அந்த மாணவர்கள் தமிழகம் திரும்பிய உடனேயும் அமைச்சர் செங்கோட்டையன் மூலம் கலந்துரையாடி தங்களோட இந்த கல்வி சுற்றுலா பற்றி மகிழ்ச்சியையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டாங்க. அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் மாணவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினாரு. அப்போ செய்தியாளர்களை சந்திச்ச தமிழக அமைச்சர் செங்கோட்டையன் இந்தியாவிலேயே முதன்முறையா பள்ளி கல்வித்துறை மூலமா மாணவர்களை மேலை நாடுகளுக்கு அனுப்பி பயிற்சி கொடுத்த பெருமையை தமிழக அரசு பெற்றிருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. மேலும் அரசு பள்ளி மாணவர்கள் மரக்கன்றுகளை நட்டா அவங்களுக்கு ரெண்டு மதிப்பெண்கள் வழங்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருந்தாரு. இது பத்தி நடிகரும் சமூக செயல்பாட்டாளருமான நடிகர் vivek அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. மேலும் மரம் நடுதல பாடத்திட்டத்துல சேர்க்கலாமேன்னு முன்பே கோரிக்கை வச்சேன், ஆனா இன்னமும் சிறப்பு வடிவமா இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. மாண்புமிகு அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி மற்றும் பாராட்டுகள்னு நடிகர் vivek தெரிவிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சார்பா வந்திருக்க இந்த புதிய திட்டம் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.